இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள். இது தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். வீட்டில் பரோட்டா செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நான் இதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பலாக்கொட்டை தான் எடுத்திருக்கேன். கறி குழம்பை விட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கறி குழம்பு சால்னா செய்கிறத விட உருளைக்கிழங்கு சால்னா செய்வோம், கறி போட்டு சால்னா செய்வோம், அதை விடவே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே மொத மொத வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. நான் நல்லா கட் பண்ணி நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி விட்டு இதுலேயே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த பலாக்கொட்டைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா ஒரு 2 விசில் விடுங்க. 2 விசில்லையே நல்லா பூ மாதிரி வந்துடும், நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். குக்கரில் மூடி போட்டு ஒரு விசில் போட்டுக்கோங்க. விசில் வெயிட் போட்டிங்கன்னா வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்துடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அதில் இருக்கிற கேஸ் வெளியில் போகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அது நல்லா அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ வெயிட் எடுத்துடலாம். விசில் அடங்கிடுச்சு. வெயிட் எடுத்துகிட்டு பலாக்கொட்டை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஒன்று போல் அப்படியே பஞ்சு மாதிரி போயிடும். நல்லா பூ மாதிரி வந்திருக்குது. இதை அப்படியே எடுத்து அந்த பக்கத்தில் வச்சிடலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே இன்னும் ஒரு விசில் விட்டுருந்தோம்னா குழஞ்சிட்ருக்கும். அதனால் 2 விசில் மட்டுக்கும் போதும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பலாக்கொட்டை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். பட்டை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு 3 கிராம்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஜாதி பத்திரி போட்டுக்கிறேன். நல்லா அப்போ தான் வாசமாக இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் இது, அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு.
நமக்கு இந்த உப்பே சரியாக இருக்கும் குழம்புக்கு. வெங்காயம் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு 1 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். இது இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸு தக்காளி ஒன்று பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். இது கூடயே நம்ம இப்போ மசாலாலாம் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், குழம்பு கொஞ்சம் வேணும் அப்படின்றதுனால போட்டிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. சும்மா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வெந்திருக்கிற பலாக்கொட்டையை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அந்த தண்ணி வேண்டாம், பலாக்கொட்டையை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போனதும் அந்த பலாக்கொட்டையை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறும் பலாக்கொட்டை மட்டும் எடுத்து கரண்டியால் எடுத்து போட்டுக்கிடலாம் நம்ம. அதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் 1 கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அந்த கப்பு வந்து அரை கப்பு தான். அந்த அரை கப்பால் நான் 2 கப்பு விட்டுருக்கேன். அதனால் 1 கப்பு தண்ணி, 1 கப்பு தண்ணி போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். இது நல்லா கொதிக்கு வரட்டும். ஏன்னா பலாக்கொட்டை வந்து நமக்கு ஏற்கனவே வெந்துடுச்சு. இப்போ நமக்கு அந்த மசாலாலாம் அந்த பலாக்கொட்டையோட சேரணும். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் மூடி வச்சு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காயை அரைச்சி அதில் ஊற்றிடலாம். நல்லா மையாக அரைச்சிக்கலாம் தேங்காயை. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை அதில் ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிக்காது, கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. இருந்தாலும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த தேங்காயை அதில் ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி விட வேணாம், மீடியமாகவே இருக்கட்டும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா சாப்பாட்டுக்கு வந்து சல்லுன்னு ஆகிடும். தண்ணி தனியாக குழம்பு தனியாக சாப்பாடு தனியாக அந்த மாதிரி ஆகிடும். அதனால் பெரட்டின மாதிரியே இருக்கட்டும். நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் ஊற்றுனதுமே கொஞ்சம் திக்னஸ் வந்துடுச்சு பாருங்கள்.
இந்த அளவு திக்னஸ் போதும், இதுக்கு மேலே வேண்டாம் திக்னஸ்ஸு. கடைசியில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடுங்க, நல்லா கொதிக்கட்டும். நான் லாஸ்ட்டில் காஷ்மீர் சில்லி கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். ரொம்ப வெள்ளையாக மஞ்சளாக இருக்குது அப்படின்றதுனால நிறையா போட வேண்டாம். அது மசாலா கூடயே போட்டிருந்திங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டிருக்கலாம். நான் லாஸ்ட்டில் காஷ்மீர் சில்லி கொஞ்சமாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சு. மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ 2 நிமிஷத்தில் வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் நமக்கு தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, சாப்பாட்டுக்கும் அதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சாதத்து கூட தான் சாப்பிட போகிறேன். நல்லா சுடுசோறில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கறி குழம்பை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for watch.